கார்த்திக் ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு செம மாசான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். சாமுண்டேஸ்வரி காலில் விழுந்து பரமேஸ்வரி வந்து கார்த்திகை ஏற்றுக்க சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தா எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி செம கோவத்தில் வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? என் பொண்ணு வாழ்க்கையில் வந்து எல்லாரும் ஆளாளுக்கு பேசிகிட்டு இருக்கீங்க. நான் தான் சொல்கிறேன்ல, நிச்சயமாக இந்த கல்யாணம் வந்து நல்லபடியாக நடக்கும். என் பொண்ணு வாழ்க்கையில் வந்து யாரும் தேவையில்லாமல் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சபையில் எல்லாரையும் வந்து உட்கார வைக்கிறாங்க. உட்காந்ததுக்கப்புறமா தான் பேசுகிறாங்க. சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து கரெக்டாக பரமேஸ்வரி பாட்டி வராங்க. இங்கே பாரு சாமுண்டேஸ்வரி, இப்பயும் சொல்கிறேன், அந்த மகேஷ் வந்து நல்லவன் கிடையாது. அவன் எங்கேயோ ஓடி போயிட்டான். அது நமக்கு நல்லது சாதகமாக தான் நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் கோவப்பட்டுக்கிட்டு இருக்க? என் பேரன் இருக்கான், அவன் வந்து ரேவதிக்கு ஏற்றவன். நான் சொல்கிறத முதல்ல கேளு, கொஞ்சமாவது புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்கிறப்ப நீ ஒன்றும் தேவையில்லாமல் பேசாத. என்ன சந்தடி சாக்கில் வந்து உன் பேரனை வந்து என் மாப்பிள்ளை ஆக்கிடலான்னு நினைக்கிறியா? அதெல்லாம் கனவுல கூட நடக்காது. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? மரியாதையாக போனால் போகுதுன்னு வயசுக்கு மரியாதை கொடுத்து நாங்கள் பொறுத்திருந்து பார்த்தா நீ ரொம்ப தான் பேசிக்கிட்டு இருக்க. உன்னை கல்யாண மண்டபத்துக்குள்ளேயே வந்து விடக்கூடாதுன்னு நான் சொல்லியிருந்தேன். என் பொண்ணு தான் வந்து பாட்டி வந்து வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவளோட கல்யாணத்தில் வந்து அவள் ஆசைப்பட்டது நடக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் உன்னையெல்லாம் வந்து உள்ளே விட்டேன் மண்டபத்தில். ஆனால் நீ வந்து கடைசியில் என் பொண்ணை வந்து நான் உன் பேரனுக்கு கட்டி கொடுக்கணும்னு பேசி இது எந்த விதத்தில் நியாயம்? பேசாமல் போ அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு பரமேஸ்வரி, நீ வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க. நான் சொல்கிறத முதல்ல கேளு. என் பேரன் வந்து எப்போ ஏற்பட்டவன் தெரியுமா அப்படின்னா, அவன் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, நல்லவனாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது. நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தில் வந்து யார் யார் எப்படிப்பட்டவங்கன்னு எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? நீ பழியை போட்டதெல்லாம் வந்து நான் மறந்துடுவேன்னு நினைக்கிறியா? சும்மா அதையே சொன்னதையே சொல்லி இருபத்தஞ்சி வருஷமாக வந்து அதையே பிடிச்சிட்டு இருந்தால் எப்படி? இப்போ என்ன இப்போ நாங்கள் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு உன்கிட்ட மன்னிப்பு கேட்டேன்னா உன் மன்னிப்பு யாருக்கு வேணும்? இங்கே பாரு, நான் ரொம்ப இன்னமும் பொறுமையாக சொல்கிறேன். நான் கையை தூக்கி வந்து க சத்தம் போட்டு அடிக்கிறதுக்கு முன்னாடி மரியாதை நவுந்துரு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பாட்டியும் சரி, க இந்த பக்கம் என்ன பாட்டி நிதானத்தோடு வந்து கார்த்தியை எப்படியாவது மாப்பிள்ளை ஆக்கணுங்கிறதுக்காக வேணும். இப்போ என்ன பிரச்சனை உனக்கு? என் பேரன் வந்து நாங்கள் செஞ்சது தப்பு, இவ்வளோ தானே விஷயம், நான் வேணா அவன் காலில் விழுவட்டுமானு சாமுண்டேஸ்வரி காலில் வந்து விழுவுறாங்க. உடனே சாச்சா, இந்த நாடகத்தை ஆடுறதெல்லாம் வந்து நீ எங்கேயாவது வச்சுக்க, என்கிட்டக்கெல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காத, மரியாதையாக வந்து ஓரமாக போ அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து என்ன பேராண்டி அப்படின்னு வந்து மூணு பேரன் பேரன்களும் வந்து செம டென்ஷன் ஆகிட்டாங்கன்னே சொல்லலாம். என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ராஜராஜன் வந்து பேசுகிறாங்க. கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கீங்களா? என்ன உங்கள் அம்மாவை பார்த்தோன்னா வந்து பழசெல்லாம் மறந்து போயிடுச்சா? நீங்கள் எனக்கு என்ன சத்தியம் செஞ்சு கொடுத்தீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க நல்லா அப்படின்னு சொன்னோன்னே அவரால் எதுவுமே பேச முடியல. இந்த பக்கம் கார்த்திக்கு செம கோவம் வருது. ஏன்னா பாட்டியோட கௌரவத்தை வந்து இப்படி தனக்காக வந்து விட்டு கொடுக்குறாங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கப்ப ஒருத்தர் வந்து லெட்டர் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே பார்த்தா இந்த மாதிரி மகேஷ் வந்து எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஓடி போயிட்டாங்க அப்படின்னு படித்தோடனே இதெல்லாம் நடந்திருக்க வாய்ப்பே கிடையாதுன்னு மாயா வந்து சொன்னோன்னே மாயாவை பார்த்து செம கோவத்தில் வந்து முறைக்கிறாங்க. இந்த பக்கம் எல்லாரும் சாமுண்டீஸ்வரிலேருந்து எல்லாரும் முன்னாடியும் வந்து செம கோவத்தில் இருக்காங்க. உண்மையை சொல்லிட்டா நமக்கு தான் அசிங்கமாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா பதில் பேச முடியாமல் மகேஷை தேடி எங்கே இருக்கான்னு அப்படின்னு சொல்லிட்டு போகலான்ட்டு தேடி வரத்துக்காக கிளம்பி போயிட்டாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் என்ன பண்ணுறது, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நடக்க வேண்டியது நிச்சயமாக நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தைரியத்தோடு வந்து பாட்டி வந்து முருகா நீ தான் எனக்கு பக்கபலமாக இருக்கும், உன்னை நம்பி தான் வந்து நடக்கும்னு சொல்லியிருக்கேன், நான் துணிஞ்சு வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. அதோட அதிரடியாக வந்து முடியுது.